ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, காது வச்ச கோல்டு காயினும் சாதா கோல்டு காயின் பார் காயினுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு லோகோக்கு கீழே இருக்கிற அந்த லாங் வீடியோ தொட்டிங்க அப்படின்னா அதில் டீட்டெயிலாகவே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் கூட பார்த்து தெரிஞ்சுக்குங்க. காது வைக்கிற கோல்டு காயினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயிட் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுத்து வாங்க வேண்டியது வரும். சாதா கோல்டு காயினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ பர்சன்டேஜ், பார் காயினுக்கு வந்து ரெண்டரை பர்சன்டேஜ். எந்த காயின் வந்து பேங்க்கில் அதிகமாக அடகு வச்சுப்பாங்க அப்படின்றது கூட லாங் வீடியோவில் வந்து நான் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன். நீங்கள் காது வச்ச கோல்டு காயின் வாங்கும்பொழுது அது வந்து ஜுவல்ஸ் பர்பஸ்க்கு போகும். சாதா காயின் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வரும். இந்த பார் காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்கெட் பிஸ்கெட் வடிவில் இருக்கிற இந்த காயினும் வந்து பேங்க்கில் அடகு வச்சுருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டாக இருந்துச்சு அப்படின்னா அடகு வச்சுருக்காங்க. நீங்கள் லோன் வாங்கணும், கோல்டு லோன் வாங்கணுன்னும் போது இது எல்லாமே பார்க்குறாங்க. அது எல்லாமே லாங் வீடியோவில் நான் டீட்டெயிலாகவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். Thanks.